Arvind Kejriwal கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய நிலையில அவருக்கு பிணை தொடர்பான பல்வேறு அதிரடி கேள்விகளை, அவருக்கு ஏன் ஜாமீன் கொடுக்க கூடாது உள்ளிட்ட பல்வேறு அதிரடி கேள்விகளை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. மிக குறிப்பாக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் அவர் வந்து பரப்புரை செய்வதற்கு அவருக்கு வந்து அனுமதி அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆஹ் கேள்விகளை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் விரைவில் ஜாமீனில் வெளிவரக்கூடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இது வந்து ஆம் ஆத்மி தொண்டர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அவ்வாறு வந்தால் அது பாஜகவுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வி ஒன்று. குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் இன்றைக்கு நடைபெற்ற வாக்குப்பதிவில் அதனுடைய வாக்குப்பதிவு சதவிகிதம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இதை தாண்டி ஆஹ் பாஜக ஆதரவு தொலைக்காட்சியாக ஆஹ் பரவலாக பார்க்கப்பட்ட, விமர்சிக்கப்பட்ட, அவ்வாறான ஒரு பார்வையில் சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்பட்ட ஜி தொலைக்காட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் அடுத்தடுத்து வந்து விலகுகிறார்கள், சிலர் வெளியேற்றப்படுகிறார்கள், சிலர் பதவி விலகிறார்கள். ஜி தொலைக்காட்சி பாஜகவினுடைய செய்திகளை, அந்த ரேலி, மோடி மோடியினுடைய பேரணி உள்ளிட்டவற்றை ஒளிபரப்பவில்லை என்று வரக்கூடிய செய்திகள், இவையெல்லாம் எதை உணர்த்துகின்றன? மோடியினுடைய ஆட்சி காலம் முடிவுக்கு வருகிறதா? அதைத்தான் இவை உணர்த்துகிறதா? இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க நம்மோடு இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் தராசு திரு ஷாம் அவர்கள். வணக்கம் சொல்லி பயணிப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
சார், ஒண்ணு ஒன்னா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு எடுத்துக்கலாம். இன்றைக்கு நீங்க தொடர்ச்சியா எப்பவுமே வழக்கை நேரடியாகவே நீங்க வந்து பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது பார்த்திருப்பீங்க நிச்சயமா. அந்த வழக்கும் கூட நீங்க அந்த மாதிரி அந்த கோர்ட் ஹால்ல என்ன நடக்குங்கிறத வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பார்த்திருப்பீங்க. நீதிபதிகள் எழுப்பிய கேள்விகளையும் நீங்க ஆழமா வாசிச்சிருப்பீங்க. ஆஹ் இது விரைவில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு என்னென்ன கேள்விகள் நீதிமன்றத்தால் முன்வைக்கப்பட்டுச்சு? அரவிந்த் கெஜ்ரிவால் விரைவில் ஜாமீனில் வெளிவருவார் என்று நம்பலாமா?
அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அரெஸ்ட் வந்து சட்டப்படியானது அல்லங்கிற வாதம் தான்.
ம்
ரெண்டு விஷயங்க. ஒண்ணு வந்து அரெஸ்ட், அப்புறம் ரிமாண்ட். ரிமாண்டுக்கு போகும்போது நீதிமன்ற காவல், அப்போ நீதிமன்றம் உள்ள வந்துருது.
ம்
நீதிமன்றம் ஏதோ மைண்ட் அப்ளை பண்ணிருக்கலாம், அப்ளை பண்ணாம இருக்கலாம். But whatever it is, அது நீதிமன்றத்தோட முடிவு, கீழமை நீதிமன்றத்தோட முடிவு.
ம்
அப்போ இவங்க அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு வந்து எதை அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா அரெஸ்டை தான்.
ம்
அரெஸ்ட் வந்து இல்லீகல்ங்கிறது வேற விஷயம், not in accordance with லான்னு சொல்றது வேற விஷயம். இல்லீகல்னா சட்டவிரோதமானது, not in accordance with லான்னா legislative intent, அதாவது ஒரு சட்டம் இயற்றப்படும் போது இன்னென்ன காரணங்களுக்காக நீங்க கைது பண்ணணும் அப்படிங்கிற அந்த லெஜிஸ்லேட்டிவ் இன்டென்ட்டை தாண்டி வந்து இடி செயல்பட்டு இருக்கு.
ம்
எனவே not in accordance with law, சட்டத்தின்படி நடந்ததல்ல, இந்த கைது சட்டத்தின்படி நடந்ததல்ல.
ஓகே.
அப்படின்னா என்ன சட்டம்?
ம்
பிஎம்எல்ஏ. பிஎம்எல்ஏல வந்து செக்ஷன் நைன்டீன். செக்ஷன் நைன்டீன்ல சிம்பிளா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில மெட்டீரியல் இருந்தா, நம்பிக்கை இருந்தா கைது பண்ணலாம்.
ம் ம்
அப்போ எதிர்த்தரப்பு, அதாவது இடி தரப்பு என்ன சொல்லுதுன்னா, எங்ககிட்ட மெட்டீரியல் இருந்தது, ரைட்.
ம்.
எப்ப மெட்டீரியல் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே. அப்ப இந்த இடத்துல என்ன கேள்வி வருது அப்படின்னா, அப்ப அரெஸ்ட் பண்ண டைமுக்கு மோட்டிவ் இருக்காங்கிற கேள்வி வந்துருது.
ம்.
ரெண்டு வருஷமா ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு இருக்கு, ரெண்டு வருஷமா அவர் ஒரு பப்ளிக் ஃபிகரா இருக்கிறாரு, ரெண்டு வருஷமா பல்வேறு ப- பரிவர்த்தனைகளை ஈடுபட்டிருக்கலாம், இல்ல ஈடுபடாம இருக்கலாம்.
ம்.
ரெண்டு வருஷமா நடவடிக்கையே எடுக்காம நீங்க தேர்தல் தேதி அட்டவணை அறிவிக்கப்பட்ட பிறகு ஏன் வந்து அரஸ்ட்ல ஈடுபட்டீங்க அப்படின்னா, அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறதை தடுக்கும் நோக்கம், துர்நோக்கம்.
ம். ம். ம்.
அப்ப மேலிஸ் இருக்கு, மோட்டிவோட கூடிய ஒரு அரெஸ்ட் அப்படின்னா செக்ஷன் நைன்டீன் படி அது சட்ட சம்மதம் அல்ல.
ம். ஓகே.
இதுதாங்க அடிப்படையான வாதம் என்பது. இதுதான் காலையில இருந்து நான்
ஆனா ஆனா இடி வந்து அதுல இன்னொரு வாதம் வச்சிருக்காங்க சார், குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அவரை வந்து விசாரணைக்கு அழைத்தோம், அவர் எங்களுடைய அழைப்பாணைகளை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர் வந்து நாங்க கொடுத்த அழைப்பாணைகளை ஏற்று அவர் விசாரணைக்கு நேரில் ஆஜராகி இருந்தால் நாங்கள் கைது செய்ய வேண்டிய தேவை வந்திருக்காது அப்படின்னு அமலாக்கத்துறை தெரிவிக்கிறாங்க.
அதுக்கு பதில் கொடுத்துட்டாங்க. என்னன்னா, ஏற்கனவே இதே மேட்டர்ல சிபிஐக்கு அவர் நேரடியா போயிருக்கிறாரு, போய் எல்லா மேட்டரையும் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதுக்கு பிறகு வந்து இடி சம்மன் அனுப்புது. எல்லா சம்மனுக்கும் அவர் வந்து ரிட்டர்ன் ரிப்ளை கொடுத்திருக்காரு.
ம்.
டெல்லி உயர்நீதிமன்றத்துல டெல்லி ப்ராப்பர் ஜுடிஷியரி ஃபாரத்துக்கு முன்னாடி இதை அஜிடேட் பண்ணி அவங்க வந்து விலக்கு கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
கடைசியில விலக்கு கொடுக்கலன்னு உடனே அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விளக்கம் தரப்பட்டு விட்டது. அது அந்த இடத்துல இடியோட வாதம் வந்து கோர்ட்டும் ஏத்துக்கவே இல்லை.
ஓகே.
இதுல அடிப்படையா வந்து நீதிபதிகள் எழுப்பிய கேள்வி என்னன்னா, இப்ப அவருக்கு பெயில் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்?
எஸ், அதை சொல்லுங்க.
அவ்வளவுதான், என்ன பாதிப்பு வரும் அது நீங்க சொல்லுங்க. ஒருத்தருக்கு வந்து அவர் வந்து ஒரு எலக்டட் ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட, அவருக்கு ரொம்ப முக்கியமானது எதுன்னா ஒருக்க வர்ற தேர்தல்.
ம்.
அவர் பிரச்சாரமே பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க வந்து சொன்னீங்கன்னா, நாங்க பிரச்சாரம் பண்றதுக்கு மட்டும் அலோவ் பண்ணோம்னா, உதாரணமா அவர் சிஎம் கையெழுத்து போடக்கூடாது, எந்த கோப்பையும் நடத்தக்கூடாது, ஆனா அவர் தேர்தல் பிரச்சாரம் மட்டும் பண்ணலாம்.
ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னா, டெல்லி ஏழு சீட்டு, பஞ்சாப், ஹரியானா எல்லாம் சேர்த்து முப்பது சீட்டு வருது.
எஸ்.
அப்போ முப்பது சீட்டு போக கோவாலாம் இருக்கு. கோவா சீட் ரொம்ப கம்மி. குஜராத் வந்து ஆம் ஆத்மி போட்டியிடுற சீட் ரொம்ப கம்மி.
ம்.
ஆனா குஜராத்லயும் முக்கியத்துவம் இருக்கு. உண்மையா வந்துங்க இது குஜராத்துக்காகத்தான் இவ்வளவு பாடுபடுறாங்க.
ஓகே.
அடிப்படையில வந்து டெல்லி பஞ்சாப்ல வந்து பிஜேபிக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
காரணம், அது போர்த்ல தான் இருக்கு.
ஆமா.
டெல்லி வந்து சில வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் இவங்க வந்து அவங்க கடைசியில வந்து பழைய காங்கிரஸ் கட்சியோட தலைவரை ராஜினாமா பண்ண வச்சு ஒரு வாரம் கழிச்சு உள்ள இழுத்து அவ்வளவு பெரிய திருமூலெல்லாம் பண்றாங்க.
ம்.
ஹரியானால வாய்ப்பு இல்லை, ஃபார்மர்ஸ் அஜிடேஷன் காரணமாக. எந்த இடத்துல வந்து மோடி வந்து ரொம்ப இதுல வந்து பெரிய ஆர்வம் காட்டுறாரு அப்படின்னா, குஜராத்ல ஒருவேளை ஒரு நாலஞ்சு சீட்டு ஜெயிச்சுட்டா கூட நமக்கு பெரிய கேவலம்னு நினைக்கிறாரு.
ம். எஸ்.
அப்ப குஜராத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரத்துக்கு போக வேண்டாம் அப்படிங்கறது அவங்க முடிவு. எந்த இடத்துல தப்பு பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, என்னோட பார்வை, என்னோட அனுபவத்துல இருந்து, சிறையில் இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலை விட வெளியே பிரச்சாரம் செய்யும் அவரது மனைவி ஆபத்தானவங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
சிம்பிள் ரீசன் என்னன்னா, பெண்களோட கண்ணீருக்கு சக்தி ஜாஸ்தி.
எஸ்.
பாத்தீங்களா, என் புருஷனை வந்து காரணமே இல்லாம உள்ளதுக்கு வச்சு கொடுமைப்படுத்துறாங்க, அவருக்கு ஒரு மருத்துவ வசதி கூட செஞ்சு கொடுக்கல, அப்படி என்ன அவர் தப்பு பண்ணிட்டாரு?
ம். ம்.
இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு மேடையிலையும் விடை கொடுக்கணும்.
ம்.
குஜராத் தேர்தல் இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. சோ இவங்க வந்து அதை தாண்டிட்டாங்க.
ஆமா. ம்.
ஆனா இப்போ மிச்ச தேர்தல்கள் பாக்கி இருக்கு. அது இன்னைக்கு இவர் சொன்னாரு, நீங்க இப்போ வந்து டெல்லின்றீங்க, நாளைக்கு பஞ்சாப்னு சொல்லி சொல்றீங்க, அப்ப வந்து இது வந்து முடிவில்லாத விஷயம்.
ம். ம்.
இவர் என்ன ஒரு பொலிட்டீஷியன்னா என்ன, அவர் மத்தவங்களை விட சட்ட விலக்கு பெற்றவரா, இல்ல சிஎம்னா என்ன, அவரும் எல்லாரும் ஒண்ணுதானே இப்படிங்கிற வாதம் எல்லாம் வைக்கப்பட்டது இன்னைக்கு.
எஸ். ம். ம்.
ஆனா அதுக்குள்ள நீதிபதிகள் போகவே இல்லை. இன்ட்ரீம் பெயில் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, நீங்க வந்து அதை பத்தி மட்டும் பேசுங்க, ஒரு டைம் எடுத்துக்கிட்டு முடிச்சிருங்க நாங்க.
அவ்வளோ.
பட் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, கடைசி நேரத்துல வந்து பழைய ஃபைலு, அது முதல்ல வந்து கேட்ட கேள்விகளுக்கான விடையாக பழைய ஃபைல் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஓகே. ஓகே.
அந்த ஃபைல்ல நோட்டிங்ஸ் என்ன இருக்குன்னு நீதிபதிகள் காலையிலேயே கேட்டாங்க. அதாவது ஒவ்வொரு ஃபைல்லையும் அபிஷியல்ஸ் நோட் எழுதுவாங்க இல்லையா, அப்ப அப்படியான நோட்டிங்ஸ் என்னங்கிறதுக்கு இடி கிட்ட பதில் இல்லை, உடனடியான பதில் இல்லை.
ம். ம். எஸ்.
ஒரு ஒரு மணிக்கிட்ட லஞ்சுக்கு கொஞ்சம் முன்னாடி டக்குன்னு எல்லா ஃபைலையும் எடுத்து கொண்டு வந்து கொடுக்கும்போது அதை படிச்சு பார்க்கறதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
ம்.
அப்போ மத்தியானம் வந்து மத்தியான செக்ஷன்ல ஒரு ஹாஃப் அன் அவர் கூட நடந்திருக்காது. ஸோ நெக்ஸ்ட் டே அப்படின்னு தள்ளி விட்டுருக்காங்க.
ம்.
அதாவது நாளை மறுநாள், நாளை மறுநாள் வசதி படலைன்னா அடுத்த வாரம். இப்போ தேர்தல் பிரச்சாரத்தை எப்படியாவது ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் தள்ளிட்டே போகணும், அரவிந்த் கெஜ்ரிவால் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
பிஜேபி செய்யற எல்லாம் அவங்களுக்கு தான் வேணாம். எப்படின்னா அது அந்த இடத்த வந்து அவங்க மிஸ்ஸஸ் பூர்த்தி பண்ணுவாங்க. இப்ப ஹேமந்த் சோரன் வரலைன்னா அவங்க மிஸ்ஸஸ் பூர்த்தி பண்றாங்க.
ஓகே. எஸ்.
என்னைய கேட்டா வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரச்சாரம் பண்றதை விட இந்த பெண்கள் பிரச்சாரம் பண்ணும்போது ரொம்ப மக்கள் மனதை தொடும்.
ம். கண்டிப்பா நடக்கும். எஸ்.
பல முறை நான் அதை பார்த்திருக்கேங்க.
பலமுறை பார்த்திருக்கோம். ஆமா.
ஆமா,
எல்லா பல ஸ்டேட்ல உதாரணம் இருக்கு.
பல ஸ்டேட்ல உதாரணம் இருக்கு, தமிழ்நாடு உட்பட.
எஸ் எஸ் எஸ். இப்போ இந்த இதன் அடிப்படையில் இப்ப நீதிபதிகள் இந்த கேள்வி கேட்டிருக்கக்கூடிய அதன் அடிப்படையில விரைவில் அவருக்கு ஜாமீன் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாமா? அதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக.
அப்படிதான் நான் நினைக்கிறேங்க. ஏன்னா ஆக்சுவலா இன்னைக்கே கிடைச்சிருக்கணும்.
ம்.
ஆனா இடி வந்து அந்த அவங்க இழுத்தடிக்கிற உத்தியை கையாண்டாங்க.
ஓகே.
என்ன காரணம்னா, காலையில ஆர்குமெண்ட் போகும்போது வந்து மேஜரா நாங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்புறோம், அது வந்து சரத் ரெட்டி ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது சரத் ரெட்டி, புச்சி பாபு, புச்சி பாபு யாருன்னா கவிதா அவர்களோட
ம். ம். ஆ. ம்.
பர்சனல் ஆடிட்டர், அதாவது தெலுங்கானா மா முன்னாள் முதலமைச்சரோட மகள் கவிதா சிறையில் இருக்கிறார் இதே வழக்குல, அவங்களோட பர்சனல் ஆடிட்டர்.
ம். எஸ். ம்.
இப்போ இந்த சரத் ரெட்டியோட பிரச்சனை என்னன்னா, சரத் ரெட்டி ஒரு பெரிய பார்மசூட்டிக்கல் கம்பெனியோட ஒரு பெரிய ஓனர்.
ம்.
ஆனா அவர் வந்து இந்த கைது, இந்த சிபிஐ இடி என்கொயரி வரும்போது அவர் ஆட்டோமேட்டிக்கா சிறையில இருந்தாரு.
ம்.
எலக்டோரல் பாண்ட்ல வந்து பிஜேபிக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுக்குறாரு.
ஓகே.
அதுக்கு பிறகு அவரோட கம்பெனி வாங்கின எலக்டோரல் பாண்டுல தேர்தல் பத்திரத்துல அறுபத்தாறு சதவீதம் பிஜேபிக்கு போகுது. அப்போ அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் இருக்குன்னு ஆயிருது.
ஓகே.
அவர் வந்து ஒரு பாரபட்சமற்ற விட்னஸ் இல்ல, பாரபட்சமற்ற ஸ்டேட்மெண்டா அவரோட ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்க முடியாதுன்னு ஆயிருது.
ம். ஓகே.
புச்சிபாபு ஸ்டேட்மெண்ட்ல என்ன ப்ராப்ளம்னா, இதே வழக்கு சிபிஐ சிபிஐ வந்து அவரை அக்யூஸ்டா வச்சிருக்கு. அதே வழக்கு சிபிஐ இருந்தா இடி எடுத்துக்குது. இடி வந்து அவரை வந்து விட்னஸா ட்ரீட் பண்ணுது.
ம்.
அதாவது ஒரே நபர் ஒரே வழக்கு, ரெண்டு புலனாய்வு அமைப்புகள், ஒண்ணு வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்னு சொல்லுது, இன்னொன்னு வந்து விட்னஸும் சொல்லுது.
ம். ஓகே.
அப்படின்னா அவரோட அவரோட அந்த ஸ்டேட்மெண்ட்டும் அதுல அது வந்து சட்டப்படி பிழையானதாயிருது.
ம்.
இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை வச்சுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது.
ஓகே. சோ இது ரெண்டுமே
ரிமாண்டே ரிமாண்டை பத்தி கேள்வியே இல்லை, இப்போ கைதை பத்தி தான் கேள்வி.
ஓகே.
அப்ப இந்த கைது வந்து இந்த ரெண்டு பேர் ஸ்டேட்மெண்ட்டும் சட்டப்படியானது அல்லங்கும் போது கைதும் சட்டப்படியானது அல்ல ஆயிருது இல்லையா?
எஸ். அப்ப ஜாமீனுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது.
இன்னைக்கே கிடைச்சிருக்கணும். ஆனா இடி வந்து அன்னைக்கு வந்து சாலிசிட்டர் ஜெனரல்லாம் கொண்டு வந்து மிக கடுமையா வாதிட்டாங்க.
ஓகே.
அதுங்க அடிப்படையில இன்ட்ரீம் பெயில் அப்படிங்கறதெல்லாம் பெருசா அப்ஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ரெண்டு மூணு காரணம் இருக்கும். என்னன்னா, இதுல சொல்லப்படுற காரணங்கள் நாளைக்கு செந்தில் பாலாஜிக்கு அப்ளை ஆகக்கூடாது, ஏன்னா அவர்களுக்கு அங்கேயே இருக்கு.
எஸ்.
இன்னும் வேற சிலர் இருக்காங்க, அவங்களுக்கு அப்ளை ஆயிடக்கூடாது. இப்படி கவிதாக்கு அப்ளை ஆகும்.
கவிதாவுக்கே கேட்பாங்க அடுத்தது.
இப்படியான பல மேட்டர்ல வந்து இடி இதை வந்து ஒரு மிக ஒரு மிகப்பெரிய பிரஸ்டீஜ் பாயிண்டா எடுத்துக்குது. ஆனா இடி வந்து ஒரு அமைப்பு தான், அதுல அதிகாரிகள் தான் வேலை பார்க்கறாங்க.
ஓகே.
அப்ப அதிகாரிகள்ங்கிறவங்க மாறுதலுக்கு உட்பட்டவர்கள். நாளைக்கு இந்த கவர்மெண்ட் போய் இன்னொரு கவர்மெண்ட் வந்து அவங்க இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். பொலிட்டிக்கல் மாஸ்டர்ஸுக்கு வந்து நீங்க ரூலை வளைக்கிறதுங்கிறது ஆபத்தானது.
ஓகே. ஸோ அது ஒரு பெரிய சிக்கலை தான் கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறது. அது நீங்க சொன்ன மாதிரி இந்தியா முழுவதும் அது நடக்குது. இந்தியா முழுவதும் நடக்கின்ற பொழுது இந்தியா முழுமைக்கும் இதுல இது இது ஒரு முன்னுதாரணமாக வைக்கப்பட்டு இந்த வழக்கினுடைய கேள்விகள் மற்ற எல்லா வழக்குகளுக்கும் கேள்வி எழுப்பப்படும் அப்படிங்கிறது. இப்போ இந்த தருணத்திலே இப்ப வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம பேசக்கூடிய இந்த நிமிடம் கூட குஜராத்ல வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல சில இடங்கள்ல இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு உள்ளிட்டவை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தி எட்டு சதவீதம் வரை பதிவாகி இருக்கிறது பரவலாக பல இடங்கள்ல. இந்த வாக்கு சதவிகிதம் எதை உணர்த்துகிறது அப்படின்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா மோடி வந்து எக்ஸ்ட்ரீமா போய் ரெண்டு எரும மாடு இருந்தா ஒரு எரும மாட்டை புடுங்கிப்பாங்க காங்கிரஸ், பாகிஸ்தான் சந்தோஷப்படும் வருத்தப்படுகிறது காங்கிரஸ் தோற்றால் என்றெல்லாம் கூட பேச ஆரம்பிச்சிட்டாரு அவரு. அவருடைய பேச்சுக்கள் பல விமர்சனங்கள் எடுத்து ஒரு பிரதமர் இவ்வளவு தூரம் பேசணுமா அப்படிங்கிற இதெல்லாம் கொடுத்துச்சு. அதை தாண்டி இன்னைக்கு குஜராத் தேர்தல், நீங்க முடிவுகள் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க குஜராத்ல எல்லாம்?
இந்த எருமை மாட்டு உதாரணத்துக்கு உடனடியான ஒரு பதில் வந்தது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. என்னன்னா, நாங்க எருமைகளை பத்தி கவலைப்படலங்க, ரெண்டு கழுதைகளை பத்தி தான் கவலைப்படுறோம் அப்படிங்கறதான் பதில்.
<laughs> ஓகே, சரி
அது, அது குஜராத்தை சேர்ந்த ஒரு தலைவர் தான் அது பேசினார். அந்த வீடியோ கிளிப்பிங் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னாங்க, பிரதமர் வந்து முதல் கட்ட தேர்தல் எல்லாம் அவரு அவர் மோடி கேரண்டி தான் மேஜர் இல்லையா?
சரி. ம். எஸ். ஆமா.
அப்போ வந்து மோடி கேரண்டி, விக்ஷித் பாரத், அப்புறம் வந்து vision two thousand forty seven, இது அடிநாதமா இருந்தது.
ம்.
இதை புரிஞ்சுக்க முடியுது. ஒரு தலைவர் தன்னோட சாதனைகளை சொல்றாரு, நான் என்ன செய்வேன்னு சொல்றாரு, இன்னொரு டைம் எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறாரு. கொடுக்கறது கொடுக்காது வாக்காளர்களோட விருப்பம். ஆனா முதல் கட்ட தேர்தலில் வந்து அதுக்கு பிறகு கிடைத்த இன்புட் சரியில்லைங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா நூத்தி ரெண்டு தொகுதி, அதுல வந்து இருபது தொகுதி இருபத்தஞ்சு தொகுதி கூட தேராதுங்கிற நிலைமை.
ம்.
குறிப்பா வந்து உத்தரப்பிரதேச, தமிழ்நாடை பத்தி கூட கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்களோட ஹோம் ஸ்டேட்ஸ் உத்தரப்பிரதேசம், இங்கெல்லாம் நம்ம வீக்கா இருக்கிறோம் அப்படின்னு உணர்ந்த பிறகுதான் அந்த செகண்ட் தேர்டு ரெண்டுலயுமே வந்து அவரு முழுக்க முழுக்க வந்து மத ஓரியன்டா பேச ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு கூட வந்து திருப்பி உங்களுக்கு ஓட் ஜிகாத் வேணுமா ராமராஜ்யம் வேணுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
ஓம் குஜராத். ம்.
அப்போ ஓட் ஜிகாத்துங்கிற வார்த்தை எந்த மாதிரியான ஒரு கொச்சையான வார்த்தை. இப்ப ராமராஜ்யம் அப்படின்னா அப்போ வேற ராமர் அல்லாதவங்களோட ராஜ்யம்னா வந்து உயர்ந்தது இல்லையா?
ம்.
ராமராஜ்யம் மட்டும்தான் உயர்ந்ததா?
எஸ்.
சரி, ராமராஜ்யம் என்பது ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் நம்புகிற ஒரு பொற்கால ஆட்சி அல்லது ஒரு கற்பனை ஆட்சி, அவ்வளவுதானே.
ம். ம். எஸ்.
ஒரு யூரோப்பியன் கான்செப்ட் தானே அது.
ம். ஆமா.
கம்பன் கூட ராமராஜ்யத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. கொள்வாரும் கொடுப்பாரும் குடிவாளா நல்லுலகு, கல்வாரும் காவலரும் கண்டறியா பேருலகு, இல்லாரும் உடையாரும் இல்லாத சீருலகு, எல்லாரும் எல்லாரும் எய்துகின்ற எழிலுலகு.
ஆமா. ம். ஆ. ம்.
இது கம்பன் சொன்ன ராமராஜ்யம்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து அந்தந்த அந்தந்த கவிஞர்கள் அல்லது இலக்கியவாதிகள் அவங்களோட ஒரு ஒரு வகையான ஒரு இமேஜினேஷன்.
ம்.
அப்ப பிரதமர் வந்து ராமராஜ்யம் வேணுமானா அப்ப பத்து வருஷமா நீங்க ராமராஜ்யம் நடத்தலையா?
நடத்தலையா? ஓகே.
அந்த கேள்வி வரும்ல.
கண்டிப்பா.
பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் ஒரு ஒரு டேர்மு. அது அப்போ நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? ஒண்ணு பண மதிப்பிழப்பு, அது ராமராஜ்யத்தோட சேர்ந்தது இல்ல.
ம்.
இன்னொன்னு ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி வரி நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, ஜிஎஸ்டி வரியால மக்கள், ஏழை மக்கள் எல்லாம் பயனடைஞ்சிருக்காங்கன்னு.
எஸ். ம். சரி.
இருபத்தஞ்சு கிலோ அரிசி பேக்கிங்க்கு ஜிஎஸ்டி அதனால இருபத்தாறு கிலோ வச்சு கொடுக்காங்க இருபத்தஞ்சு கிலோ பேக்ல.
அஞ்சு பர்சன்டேஜ். ஆமா. ஆமா.
இருபத்தஞ்சு கிலோ பேக் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை கூட.
ஆமா. இப்ப இருபத்தஞ்சு கிலோ பேக்கே இல்ல, நிப்பாட்டிட்டாங்க. எல்லாம் இருபத்தாறு கிலோ தான்.
இருபத்தஞ்சு கிலோ பேக்கே கிடையாது, எல்லாமே இருபத்தாறு கிலோ பேக்கு.
ம்.
இப்படி வந்து ஒவ்வொன்றையும் இப்போ அவ்வளவு பெரிய ஜிஎஸ்டி நாங்க வந்து ஏகப்பட்டது வசூல் பண்ணிட்டோம்னா விலைவாசி எவ்வளவு ஏத்தி இருக்கு.
ஓகே.
ஒரு டீ விலை என்னங்க? போன வருஷம் டீ என்ன, இந்த வருஷம் டீ என்ன?
எஸ்.
அப்ப ஒட்டுமொத்தமா விலைவாசியை ஏத்திட்டு அதுல கிடைக்கிற வயிறு வரி பகிர்வு கூட தானே செய்யும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப அது கூட புரிஞ்சுக்காமலா ஒரு நிதியமைச்சர் பேசுறாங்க.
ஓகே.
அப்ப என்ன மாதிரியான வாதம் இது? எது ராமராஜ்யம்? அஞ்சு அஞ்சு பத்து வருஷம் அப்ப வந்து ராவண ராஜ்யம் நடந்ததா என்ன?
ம். இப்போ இது இந்த இந்த சரிவை புரிந்து கொண்டுதான் ஊடகங்கள் மெல்ல இடம் மாறுகிறதா, தடம் மாறுகிறதா, அல்லது அணி மாறுகிறதா? ஜி தொலைக்காட்சியினுடைய மூத்த பொறுப்பில் இருந்தவர்கள், முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள் அங்கிருந்து வெளியேறுகிறார்கள். அவங்க வந்து பாஜக தொடர்பான செய்திகளை ஒளிபரப்பல என்று வரக்கூடிய செய்திகள், ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா கண்டிப்பா இதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது குறித்த தகவல்களும் கூட உங்களுக்கு கூடுதலாக, எங்களையெல்லாம் விட கூட கூடுதலான தகவல்கள் உங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த கேள்வி கேட்கிறேன்.
இல்ல, அது எனக்கு என்னமோ அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஒரு காலகட்டத்துல ஜி தமிழ்ல இருந்து அந்த காலத்துல ஜீ தமிழ் வரும்போது கூப்பிட்டுட்டு இருந்தாங்க என்னைய. அது அந்த அது அந்த பிரஷரை தாங்குற வயசு இல்லைன்னு மறுத்தாச்சு. நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக்கு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஜி வந்து ஆல் இந்தியா லெவல்ல அந்த முதல் ரெண்டு மூணு ஸ்லாட்ல இருக்கிற ஒரு பெரிய சேனல்.
ம்.
வழக்கமான பிஜேபி உத்திப்படி எல்லா சேனல்களையும் அவங்க வளைச்சிட்டாங்க. இன்னைக்கு மெயின் மீடியாவை ஜனங்க நம்புறது இல்லைங்க. அதை நிறைய பேர் புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க.
எஸ். கரெக்ட்.
இன்னைக்கு வந்துங்க ஒரு செய்தி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டத்துல தான் செய்தி பார்க்காங்க, இல்லைன்னா மொபைல் போன்ல தான் பாக்குறாங்க.
எஸ்.
ஒரு சாதாரண யூடியூப் சேனல்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு ஏகப்பட்ட மாநிலங்கள்ல பேசப்படுற இந்தி யூடியூப் சேனலோட ரீச் என்ன?
எஸ்.
ஒரு கோடி வியூ.
ஆமா, கடுமையா.
அப்போ அப்ப கீழே வந்து அந்த டிமாண்ட் இல்லாம அவங்க ஒரு கோடி வியூ கொடுக்க முடியுமா? ஒரு கோடி வியூவும் வந்து ஆன்டி பிஜேபி
ம். எஸ்.
வந்து ப்ரோ பிஜேபியா இருந்தா கூட பரவ ஒரு கோடி பிஜேபிக்கு ஆதரவா இருக்குன்னு நான் நினைப்பேன்.
S.
Out and out anti பிஜேபிங்க. ஒரு ஐம்பது லட்சம் பத்து லட்சம்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். அப்கோர்ஸ் இந்த மொழி நிறைய மாநிலங்கள்ல பேசப்படுது. அப்போ நம்மளோட ஒரு லட்சங்கிறது அவங்களுக்கு ஒரு கோடினே கூட நம்ம வச்சுக்கலாம்.
ம். ம்.
அப்ப இயல்பாக யூடியூப் சேனல்கள் அல்லது சோசியல் மீடியா இந்த ட்ரெண்ட் மாறும்போது மெயின் மீடியா ட்ரெண்டை மாத்தலைன்னா செத்தாங்க, அவுட்டு.
ம். ம். எஸ்.
எந்த காலத்துல எந்திரிக்க முடியாது.
அவுட்டு.
High investment, heavy investment.
S.
அப்ப முதல்ல இப்போ ஜி கலண்டு வந்திருக்கு,
ம்.
மீண்டும் ஆட்சிக்கு வந்துருங்கிற பிம்பத்துல இருந்து அவங்க விடுபட்டாங்க.
ம்.
ஆனா நம்ம அந்த பிம்பத்துல இருந்து விடுபட்டு பல மாதம் ஆயிடுச்சு.
ஆமா.
பிஜேபி வரவே வராது அப்படிங்கிற உறுதிப்பாடோட நம்ம எந்த காலத்துல பிப்ரவரியிலே பேச ஆரம்பிச்சாச்சு.
ஆமா, ஆமா.
அப்போ நாலாவட்டத்துல அது தேஞ்சுக்கிட்டே வருது. அது நான் ஒரு இருநூத்தி இருநூத்தி ஐம்பது வருவாங்களோன்னு நினைச்சேன்.
ம்.
இப்ப படிப்படியா அது குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம்.
சிம்பிள் ரீசன் என்னன்னா, ஒவ்வொரு கட்டத்திலும் ஏற்படுற பின்னடைவு.
ஓகே.
நம்ம பிப்ரவரியில பேசும்போது நமக்கு வந்து கர்நாடகால இருக்கிற பாலியல் புகார் நமக்கு தெரியாது.
எஸ்.
இப்ப அது தெரிய வரும்போது கர்நாடகால பிஜேபியோட டுவெண்ட்டி பிளஸ்ங்கிற சீட்டெல்லாம் வராது அப்படின்னு தெளிவா தெரியுது.
ஓகே.
அப்ப போன முன்னூத்தி மூணுலயே கர்நாடகத்திலேயே இருபத்தஞ்சு சீட்டு, இன்னைக்கு தேதிக்கு கர்நாடகா அஞ்சு ஆறு சீட்டு கூட வராதுன்னா இருபது லாஸ் வருது.
எஸ்.
அரவிந்த் கெஜ்ரிவால் கைது அதெல்லாம் நமக்கு பிப்ரவரி மாசம் அது கிடையாது. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் கைது மூலமாக பஞ்சாப், ஹரியானா, டெல்லி முப்பது சீட்ல பிஜேபி நாலஞ்சு சீட் வந்து ஆச்சரியங்க, ரொம்ப ஆச்சரியம்.
ம்.
பஞ்சாப்ல ஜீரோ சான்ஸ் தான்.
ஓகே.
ஹரியானால ஏதோ ஒன்னு ரெண்டு வாய்ப்பு இருக்கு, டெல்லியில ஒன்னு ரெண்டு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அப்ப இயல்பாக நம்ம போட்டு வச்சிருந்த கணக்கு போன தடவை அவங்க எடுத்த அந்த முன்னூத்தி மூணு கணக்கோட பொருத்தி பார்க்கும்போது கையிலேயே வந்து எழுபது எண்பது குறையுது. இன்னும் அடுத்தடுத்த கட்ட தேர்தல்ல என்னென்ன பூதங்கள் பிஜேபிக்கு எதிராக காத்துக்கிட்டு இருக்குன்னு வேற நமக்கு தெரியல.
ஓகே.
அப்போ ஜி டிவிக்கு அது தெரிஞ்சிருக்கும்ல.
எஸ், கண்டிப்பா.
இப்ப முதல்ல அவங்க வெளியில வராங்க இந்த மாய வலையில இருந்து. இன்னும் அடுத்தடுத்தாப்புல ஒவ்வொருத்தரா ஆஜிதக்குல இருந்து ஆரம்பிச்சு எல்லாம் வெளியில வருவாங்க.
ம்.
கடைசியில பாருங்க நியூட்ரல் ஆயிருவாங்க. எக்ஸிட் போல் ரிசல்ட்டுகள் வரும்போது பாத்தீங்கன்னா அப்படியே பக்காவா வந்து நியூட்ரல் ஆயிருவாங்க.
எஸ். ஓகே. டாப் கியர்ல பிஜேபி சப்போர்ட்டா போயிட்டு இருந்த சேனல்லாம் நியூட்ரல் கியருக்கு வந்துருவாங்கிறீங்க.
நியூட்ரல் இப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிட்டாங்க, வர ஆரம்பிச்சிட்டாங்க.
வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதுல இருக்கிற அந்த ஒரு கிரெடிபிலிட்டி கொஸ்டின் வந்துருது இல்லையா?
எஸ், கண்டிப்பா.
அது எந்த ஒரு மாஸ் மீடியாவும் அதை இழக்க விரும்பாது.
ம்.
பேப்பரே வந்துங்க, நார்த் இந்தியன் பேப்பர்ஸ் எல்லாம் முதல்ல ரொம்ப பிஜேபி ஆதரவா இருந்தது. என்னோட நண்பர்களே கேட்டாங்க, நீங்க என்னங்க அடிச்சு சொல்றீங்க இவ்வளவுதான் வரும்னு. குறிப்பா எனக்கு வந்து அந்த யூஎஸ்ல இருந்து சில வெப் சேனல்ஸ் ரெகுலரா நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
அங்க வந்து கொஞ்சம் பிஜேபி ஆடியன்ஸ் வந்து அதிகம்.
ம்.
அவங்க என்னங்க இவ்வளவு, அப்பவுமே நான் பிப்ரவரியில இருந்து இந்த இந்த கணக்குகள் சொல்லிட்டு இருக்கேன். என்னங்க இப்படி சொல்றீங்க, பிஜேபி தான் ஜெயிக்கும்னு இங்க பேசிக்கிறாங்க, இப்படிதான் கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
நம்ம நண்பர்கள் தான் அவங்க. ஆனா அவங்களுக்குமே அந்த பிரமை இருந்துச்சு.
எஸ்.
இப்போ இப்போ நேத்தெல்லாம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா, இல்ல நீங்க சொல்றதுதான் கரெக்டுங்கிற மாதிரி இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. என்னன்னா அவங்களுக்கு நிதர்சனம் உரைச்சிருக்கு.
ஓகே.
வெளிநாட்டுல இருக்கும்போது ஒரு பெரிய பிம்பத்துல இருந்தாங்க, மோடி வந்து அசைக்க முடியாத சக்தி அப்படின்னு.
ம்.
சோ அந்த கனவு பொய்க்கனவுலே வாழ்ந்தாங்க. இப்போ படிப்படியா வந்து நிஜம் உரைக்குது. சோ ஜீக்கு இன்னைக்கு உரைச்சது நாளைக்கு வந்து எல்லா வட இந்திய சேனல்களுக்கும் உரைக்கும்.
ஓகே.
தமிழ்நாடு எப்போதுமே கரெக்டா இருக்கு.
நிறைவா எஸ். ஆமாமா. நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ நேற்று இன்றைக்கு வாக்குப்பதிவு குஜராத்ல, நேற்று முன்தினம் பாத்தீங்க அப்படின்னா ராஜ்புத் சமூகத்தினர் வந்து குஜராத்ல ஒரு மிகப்பெரிய போராட்டம். அதுல வந்து பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று அவர்கள் வந்து சூளுரைத்தார்கள். ஆஹ் சபதமெல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். விவசாயிகள் பெருமளவில் திரண்டு பாஜகவிற்கு எதிராக இருக்கிறார்கள், தலித்துகள் பாஜகவிற்கு எதிராக இருக்கிறார்கள். இப்போ ராஜபுத் வம்சமும் பாஜகவிற்கு எதிராக வந்திருக்கிறது. இந்த போராட்டங்கள், குறிப்பா அந்த ராஜபுத் சமூகத்தினுடைய போராட்டங்கள் வட இந்தியாவில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், பாஜகவிற்கு எவ்வளவு பின்னடைவு ஏற்படுத்தும்?
அஞ்சு ஆறு மாநிலத்துல அது பின்னடைவு ஏற்படுத்துங்க. அதாவது நான் ராஜஸ்தானோட ஹரியானா பார்டர் சைட்ல வேலை பார்த்திருக்கேன்.
ம்.
ஹிசாரு தாண்டி ராஜஸ்தான் வந்துருது, அந்த சைடு பூரா நான் வேலை பார்த்திருக்கேன். முழு ராஜஸ்தான்ல வேலை பார்க்கல, ஒரு பகுதி. அப்போ அந்த அங்க இருக்கிற அந்த உணர்வுகள் எனக்கு நல்லாவே தெரியும். இன்னொன்னு, அவங்க வந்து ஏன் பிஜேபி ஆதரவாளர்களா இருந்ததுக்கு காரணம், அடிப்படையிலே அவங்களுக்கு வந்து அந்த இந்து மதம் மேல ரொம்ப நம்பிக்கை எல்லாம் உண்டு.
ம்.
இப்போ இயல்பாக என்ன ஆகுதுன்னா, நீங்க ஒரே பிளேட்டையே திருப்பி திருப்பி போடும்போது அது சலிப்பு தட்டுது. அங்க இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, ராணுவத்துக்கு ஆள் சேர்க்கிறதுல ஏற்பட்ட கோளாறுகள்.
எஸ்.
ஒரு அன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தாங்க.
இந்த அக்னிபாத்.
ஆமா, ஒருத்தர் சொல்றாரு, ஒரு பெரிய ஒரு எங்க ஊர்ல கிராமத்துல காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் பசங்க ஓடிட்டே இருப்பாங்க. அதாவது ராணுவத்துக்கு அவங்க பயிற்சி எடுக்கிறாங்க ஃபிட்னஸுக்கு.
ஓகே.
இளைஞர்கள் ஓடிட்டே இருப்பாங்க. இப்ப அந்த சத்தத்தையே காணுங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு உடனே அவங்க டிஜெக்ட் ஆயிட்டாங்க. இப்படி பல்வேறு காரணங்கள். அதோட கடைசி கட்டம் தான் அந்த ராஜ்புத் ப்ராப்ளம். அடுக்கடுக்கான காரணங்கள்ங்க. கடைசியில வந்து ஒருத்தர் வந்து அப்படி இழிவா பேசிட்டாருன்ன உடனே அவங்க மன்னிப்பு கேட்ட பிறகு அவங்க விடுறதா இல்லை.
ஓகே.
என்ன ப்ராப்ளம்னா, ராஜஸ்தானோட மைண்ட்லயே அது இருக்கும். அவங்க வந்து இயல்பாகவே வந்து அவங்களுக்கு அந்த பெருமிதங்கள்லாம் இருக்கும்.
ஓகே.
நீங்க பழைய சாண்டிலியன் கதைகள்லாம் படிச்சீங்கன்னா அந்த ராஜபுத்திரர்களோட உணர்வுகள் இதெல்லாம் பத்தி நிறைய எழுதியிருப்பாருங்க.
ஆ. ஆமா, ஆமா.
யவனராணி இந்த மாதிரியான கதைகள்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அந்த வயசுல படிக்கும்போது பெருசா தெரியல. ஆனா இப்போ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தெரியுது. அப்போ வந்து பல்வேறு இனக்குழுக்கள் வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக வட இந்தியால இருக்கு.
ஓகே. நீங்க வந்து சாதியை வைத்து மதத்தை வைத்துதான் அரசியல் செய்ய வேண்டும், சோசியல் இன்ஜினியரிங் என்றெல்லாம் பாஜக சொன்னது, அதுவே எனக்கு பாஜகவுக்கு எதிராக போயிடுச்சுங்கிறீங்க.
ஆஹ் நிச்சயமாங்க. அதாவது அது எதிராக இருப்பதால் தான் இவங்க வந்து திருப்பியும் அடிப்படை வாதத்துக்கு போறாங்க. அடிப்படை வாதம் எதுன்னா, பாகிஸ்தான் நம்ம எதிரின்னு சொல்றது.
ம்.
அறுபத்தாறு சாஸ்திரி அவர்கள் எங்களோட கல்லூரி காலகட்டம், நான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல பயங்கரமா லால் பகதூர் சாஸ்திரி பிரதமர் அவர்களை கண்டிச்செல்லாம் கோஷம் எழுதி போடுவோம் கிராமத்துல. அறுபத்தாறுல அவர் கராச்சி வரைக்கும் போய் குண்டு மழை பொழிஞ்ச உடனே அவர் பெரிய ஹீரோ ஆயிட்டாரு. ரொம்ப ஒரு ஹார்ட் பர்சன் அவரு.
எஸ். ம்.
அப்போ அவரு ஹார்ட் அட்டாக்ல இறந்த உடனே நாடே கண்ணீர் விட்டுது.
எஸ்.
அயூப் கான் வந்து சுமந்துட்டு வர்றாரு பாடிய தாஷ்கண்ட்ல இருந்து.
ம்.
அதுக்கு பிறகு அஞ்சாறு வருஷம் கழிச்சு இந்திரா காந்தி அம்மா பாகிஸ்தானே துண்டாடிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் வந்து பசிபட்டினியில இருக்கு.
எஸ்.
அப்போ நடுவுல ஏற்பட்ட சம்பவங்களை யோசிச்சு பாருங்க. காந்தஹார் விமான கடத்தல் யாரு காலகட்டத்துல நடந்தது, அப்புறம் வந்து வாஜ்பாய் காலகட்டத்துல கார்கில் போர் ஊடுருவல் எப்படி நடந்தது, அப்புறம் பிரதமரே வந்து மோடி அவர்களே Parliament attack, இவரே கூட பாகிஸ்தான் போய் நவாஸ் ஷெரீப் அவ்வளவு புகழ்ந்து பேசினார்.
எஸ். ம். Parliament attack.
நவாஸ் ஷெரீப் இன்னைய வரைக்கும் அவர் புகழ்ந்துட்டு இருக்காரு.
ம்.
அப்போ பழையபடி நீங்க வந்து பாகிஸ்தான் சொல்லி பிரயோஜனம் என்னங்க இருக்கு? கிரிக்கெட் மேட்ச்ல கூட இப்ப அந்த பழைய உணர்வு இல்லைங்க.
எஸ்.
அவர் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்றாருன்னு எனக்கு தெரியல. சரி, இன்னைக்கு பாகிஸ்தானை சொல்லி இந்தியால வந்து நீங்க ஓட்டு வாங்க முடியுமா? பாகிஸ்தான் மேல படையெடுத்துனா சின்ன பிள்ளை கூட சிரிக்கும், பச்சை பிள்ளை கூட சிரிக்கும்.
எஸ்.
என்ன காரணம்னா, நம்ம எவ்வளவு பெரிய நாடு, அவங்க வந்து ரொம்ப சின்னதா வறுமையில இருக்காங்க.
ம்.
பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல வந்து வறுமை கோடுங்க அங்க.
எஸ். எஸ்.
ஒருவேளை சாப்பாடு கிடையாது, பயங்கரமான அரிசி கையேந்திட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா இதே அடிப்படைவாதம் தான்.
ம்.
அப்போ அவங்க நம்ம பேர்ல படையெடுத்துருவாங்க அப்படின்னா அது ஒரு ரொம்ப நகைப்புக்கிடமான விஷயமா இருக்கு. அப்போ மோ மோடி அவர்கள் வந்து ரொம்ப பத்தாம் பசலித்தனமான பழைய பிற்போக்குவாதத்தையும் அப்புறம் பாகிஸ்தான் எதிர்ப்பையும் கையில் எடுத்து இந்த தேர்தலில் ஜெயிக்கலாம் அப்படின்னா அது அவரோட பதற்றத்தை ரொம்ப காட்டுது.
ஓகே, அந்த பதட்டம் கள யதார்த்தத்தில் எதிரொலிக்குமா, கள நிலவரத்தில் எதிரொலிக்குமா அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு என்னவாக போய்கொண்டிருக்கிறது, தொலைக்காட்சிகளில் என்னவாக இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் விரிவாக எங்களுக்காக எங்களோடு இணைந்து எடுத்துரைத்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பயிருக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நரேஸ்லாம் சொந்தங்களே, தேர்தல் முடிவுகள் எப்படி வரப்போகுது அப்படின்னு நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஆர்வம் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இன்று குஜராத் வாக்குப்பதிவு முடிவடைந்திருக்கிறது. That means இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிவடையும். அதை நோக்கி அங்கே குஜராத்தில் மக்கள் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். என்னவா வரும், குஜராத்திலேயே பாஜகவிற்கு தோல்வி ஏற்படுமா என்பதை பற்றியெல்லாம் தேர்தல் முடிவுகளில் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.